கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. நம்ம இன்னைக்கு ஜும்மாவுடைய நாளில் இருக்கிறோம். வாரத்திலேயே வைத்து மிகவும் சிறப்புமிக்க நாள்னா ஜும்மாவுடைய நாளை தான் சொல்ல முடியும். அதுல நம்ம இன்னைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த பல தடவை அவர்களுடைய வாழ்க்கையில தினந்தோறும் ஓதி வந்த ரொம்ப முக்கியமான ஒரு ஆயத்தை, ஒரு கலிமாவை தான் நம்ம பார்க்க போறோம். முதல்ல அது வந்து இந்த நாள்ல ஓதுறதுனால நமக்கு எவ்வளவு சிறப்பு இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்பதான் இந்த நாள்ல ஓதுறதுடைய மகிமை உங்களுக்கு அது கிடைக்கும். முதல்ல இந்த நாள் ஜும்மா நாளாக இருக்கு. இந்த நாள் வந்துட்டாவே சஹாபாக்களை நோக்கி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, இரண்டு விஷயத்த சொல்லுவாங்க. ஏன்னா இது வந்து வாரத்திலே வைத்து சிறந்த நாளாக இருக்கிறனால இந்த இரண்டு விஷயத்தை தான் சொன்னாங்க. ஒண்ணு ஒண்ணு மறுமையுடைய நினைப்போடவே நீங்க வந்து இந்த நாளை கழியுங்கன்னு இருக்காங்க. இரண்டாவது அமல்களை கொண்டு இந்த நாளை அலங்கரிங்க அப்படின்னு இருக்காங்க. அப்ப முதல்ல என்ன சொல்லியிருக்காங்க, மறுமையுடைய நினைப்போடு கழிக்க சொல்லியிருக்காங்க. நம்ம மறுமையுடைய நினைப்போடு கழிக்கிறோமான்னு கேட்டா கிடையாது. நம்ம அந்த மாதிரியான எண்ணமே நமக்கு வெள்ளிக்கிழமை வர்றதே கிடையாது. ஆனா சஹாபாக்கள்லாம் வார வார வெள்ளிக்கிழமை மறுமையுடைய நினைப்போடவே கழித்திருக்காங்க. அப்ப மறுமையுடைய நினைப்போட எப்படி கழிப்பாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சாதான் நாமளும் அதை செய்ய முடியும். மறுமையுடைய நினைப்பு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம வாரம் ஃபுல்லா உலகத்தை பத்தியே யோசிச்சுட்டு இருப்போம். எப்படி சம்பாதிக்கலாம், என்ன வேலை செய்யலாம், எப்படி படிக்கலாம், என்னென்ன விஷயம்லாம் இருக்கோ குடும்பம் சார்ந்த விஷயமே நம்ம யோசிச்சுட்டு இருப்போம், உலகம் சார்ந்த விஷயமே யோசிச்சுட்டு இருப்போம். ஆனா வெள்ளிக்கிழமை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, மறுமை வரக்கூடிய நாளாக இது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நேர தொழுகைக்கு பின்னாடியும் நம்ம மறுமையை பத்தியான நினைப்போடு துவா செய்ய ஆரம்பிச்சிடணும். யா அல்லாஹ், இன்னைக்கு நான் ஜும்மாவுடைய நாள்ல இருக்கேன், இன்னைக்குதான் மறுமை வரக்கூடிய நாளாக இருக்கு, மறுமை தான் எங்களுக்கு நிரந்தரமான வாழ்க்கையா இருக்கு, நாங்க வாரம் பூரா நாங்க வந்து உலகத்துக்காக ஓடினாலும் இந்த ஜும்மாவுடைய நாள்ல நாங்க மறுமையை நினைத்து பாக்குறோம், அதனால எங்களுக்கு மறுமையில சிறந்ததை கூடன்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடத்துல கேட்கணும். அதே மாதிரி மறுமையை நினைக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த அன்னைக்கு ஃபுல்லா நமக்கு எதெல்லாம் நடக்குதோ, எந்த நல்லது நடந்தாலும் இது நிரந்தரம் இல்லை, இந்த உலகத்தை விட்டு நம்ம போக தான் போறோம், நமக்கு மறுமை தான் நிரந்தரமானது, அதுல ஒரு நல்லது கிடைச்சாதான் நமக்கு சந்தோஷம் அப்படின்னு நினைப்பாங்களாமா. ஒரு தப்பு நடந்தா, ஒரு சோதனை நடந்தா இது நிரந்தரம் இல்லை, இதுக்காக கவலைப்படாத, இதனால நீ சந்தோஷமும் படக்கூடாது கவலையும் படக்கூடாது, மறுமை தான் நிரந்தரம், இது வெறும் அரை நொடி தான் இந்த உலகத்துல நம்ம வாழ்ந்த மாதிரி இருக்கும் மறுமை நாள்ல, அதனால நீ மறுமையவே நினைன்னு சொல்லிட்டு எது நடந்தாலும் மறுமை மறுமைன்னு சொல்லிட்டு மறுமையோடையே வெள்ளிக்கிழமையை என்ன பண்ணுவாங்கன்னா கம்பேர் பண்ணிட்டே இருப்பாங்களாமா. அப்படி நம்ம கம்பேர் பண்ணும்போது என்ன ஆகும்னா, நமக்கு மறுமையுடைய நினைப்பு மட்டும்தான் வெள்ளிக்கிழமை இருக்கும். அப்ப வாரத்துல ஆறு நாள் உலகத்துக்காகவே சுத்திட்டாலும் ஏழாவது நாள் மறுமையுடைய நினைப்போடவே நம்ம கழிக்கும் போது என்ன ஆகும்னா, அந்த வாரத்துக்கு ஒரு நாள் நம்மளுடைய ஈமானை வலுப்படுத்தி மறுமைக்கான மனிதர்களாக நம்மளை மாத்துமாமா. அதுக்காகத்தான் வாரத்துல ஒரு நாள் மறுமையை நினைத்தே வாழும். அதனால நீங்க வந்து இந்த அன்னைக்கு முதல்ல மறுமையை நினைத்து வாழுங்க. அடுத்தது இரண்டாவதாக என்ன சொன்னாங்க, அமல்களை கொண்டு அலங்கரிங்கன்னு இருக்காங்க. அமல்களை கொண்டு எப்படி அலங்கரிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப ஒரு ஸ்பெஷலான நாள்னு எடுத்துட்டீங்கன்னாவே நம்ம எப்பயும் அமல் செஞ்சுட்டு தானே இருக்கிறோம், தொழுகிறோம், திக்ரெல்லாம் ஓதுறோமே, குர்ஆன்லாம் ஓதுறோமே, துவா செய்யறோமேன்னு கேட்டா நம்ம எப்பயும் செய்யறதை விட அதிகமா செய்யறதும் எப்பயும் செய்யாததை கூட ஸ்பெஷலா எடுத்து செய்யறது தான் அமல்களை கொண்டு அலங்கரிக்கிறதுன்னு அர்த்தம். அப்ப நீங்க இந்த நாள்ல என்ன பண்ணலாம்னா பிரத்யேகமான இபாதத்துகளை நோக்கி நீங்க வந்து போகணும். அதுதான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அமல்களை கொண்டு அலங்கரித்ததற்கான நன்மையை வந்து அதிகமாக ஈட்டி தரக்கூடியதா இருக்கும். அதுல நாம இன்னைக்கு சொல்லித்தரக்கூடியது வந்து பிரத்யேகமான அமலாக இருக்கும். அதுல ஆக சிறந்த சிறப்பு என்ன தெரியுங்களா? இந்த உலகத்திலேயே உங்களை விட அதிர்ஷ்டசாலியே வேற யாருமே இல்லைன்னு சொல்லலாம். இப்ப நம்ம ஒரு மனிதர்களை பார்த்தா நம்ம அவங்களை எப்படி அதிர்ஷ்டசாலின்னு சொல்லுவோம்? அவங்கள்ட்ட எல்லாமே இருந்தா அவங்க அதிர்ஷ்டசாலின்னு நம்ம சொல்லுவோம். இவங்களுக்கு பாரு எப்படி வாழ்க்கை அமைஞ்சிருக்கு, எவ்வளவு வசதி இருக்கு, எப்படி தொழில் அமைஞ்சிருக்கு, எப்படியெல்லாம் வந்து இவங்க திறமையா இருக்கிறாங்க, அதெல்லாம் பார்த்துட்டு இவங்களாம் ரொம்ப லக்கி, இவங்களாம் ரொம்ப அதிர்ஷ்டசாலி அப்படிம்போம். நம்மள்ட்ட இல்லையேன்ட்டு. இதே மாதிரிதான் மறுமையிலையும் என்ன பண்ணுவாங்கன்னா மனிதர்கள் மற்ற மனிதர்களை பார்த்து இவங்கெல்லாம் அதிர்ஷ்டசாலின்னு நினைப்பாங்களாமா. அது யார் அந்த அதிர்ஷ்டசாலிகள்னு பார்த்தா மறுமையில நன்மையுடைய கணத்துல அதிக நன்மையை வைத்திருக்கவங்க தான் மறுமையில அதிர்ஷ்டசாலியா இருப்பாங்களாமா. அப்படி அதிக நன்மையை இந்த உலகத்துல செஞ்சவங்க எப்படி இருப்பாங்க இந்த உலகத்துலன்னு பாத்தீங்கன்னா அல்லாஹுடைய நெருக்கம் பெற்ற அடியார்களாக இருப்பாங்க. அவர்களுடைய துவாவை வந்து அல்லாஹ் நிராகரிக்க மாட்டான். அவர்களோடு அல்லாஹ் எப்போதுமே துணை இருப்பான். அவர்களுடைய குடும்பத்திலையும் வீட்டிலையும் இன்னும் அவங்களுடைய எல்லா காரியத்திலையும் தொழிலிலும் பரக்கத்தை கொடுப்பான், செல்வத்தை கொடுப்பான், ரஹமத்தை கொடுப்பான், இன்னும் நிம்மதியை கொடுப்பான். அப்ப மறுமையில மட்டும் நம்ம அதிர்ஷ்டசாலி இல்லை, நம்ம வந்து இந்த உலகத்திலையும் அதிர்ஷ்டசாலி, நன்மையில சிறந்தவர்களாக இருந்தா. ஆனா நம்ம நன்மையில சிறந்தவர்களாக இருக்கமான்னு கேட்டா நமக்கே தெரியும். போய் தொழுகணும்னா ஒழுங்கா தொழுகிறது இல்ல, ஏதாவது ஓதுனா தப்பு தப்பா ஓதுறோம், கவனமே சிதறி போகுது. இந்த மாதிரி நிறைய இருக்கிறனால நம்மளால என்ன பண்ண முடியல, நன்மையில சிறந்தவர்களாக இருக்க முடியல. பத்தாவதுக்கு உலக வேலை ஏராளமானதா இருக்குது. அதனால இன்னைக்கு நீங்க என்ன பண்ணுங்க, இந்த விஷயத்த ஓதுங்க. இதை ஓதுபவர்களுக்கு என்ன நன்மையை அல்லாஹ் கொடுக்குறான்னு பாத்தீங்கன்னா, இன்று நாள் முழுவதும் காலையிலிருந்து இரவு வரையும் யாரெல்லாம் இன்னைக்கு தொழுது இருக்காங்களோ, யாரெல்லாம் இன்னைக்கு நோன்பு வச்சிருக்காங்களோ, ஓதி இருக்காங்களோ, இல்ல வந்து இல்ல உம்ரா செஞ்சிருக்காங்களோ, தான தர்மம் செஞ்சிருக்காங்களோ, என்னெல்லாம் நன்மையான காரியம் செஞ்சிருக்காங்களோ அந்த நன்மையான காரியத்தை விட அதிக நன்மையை உங்க கணக்குல அல்லாஹ் எழுதுறானாமா. சுபஹானல்லாஹ். நினைத்து பாருங்க, நம்மளால செய்ய முடிஞ்ச அமல்கள்னா ஒண்ணு ரெண்டு தான் இருக்கும். ஆனா செய்ய முடியாத அமல்கள் ஏராளமானதா இருக்கும். ஆனா அந்த அமல்களையும் செய்தவர்களை விட அதிக நன்மையை நம்முடைய கணக்குல எழுதுகிறானாமா. அந்த நன்மையின் காரணமாக நம்முடைய பாவங்கள் வந்து என்னாகும், நன்மையை கொண்டு பாவங்கள் கழியும். பாவங்கள் கழிந்தால் நம்முடைய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். மறுமை நாளிலும் நம்ம அதிர்ஷ்டசாலி. இந்த உலகத்திலேயும் ஏராளமான அருட்கொடைகளை நமக்கு பெற்றுத்தரும். அந்த களிமா தான் என்னன்னு பாத்தீங்கன்னா அல்லாஹுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, யார் இந்த ஒரு கலிமாவை, அதாவது லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷேஇன் கதீர் அப்படின்னு சொல்லக்கூடிய கலிமாவை ஓதுறாங்களோ அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஐந்து சிறப்புகளை தருகிறான். அதுல முதல் சிறப்பு என்னன்னு பார்த்தா எல்லாரை விடவும் அதிர்ஷ்டசாலியாக நன்மையில அதிகமானவர்களாக அவர்கள் இருப்பாங்க.
இரண்டாவது வந்து பார்த்தா அவர்கள் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. மூன்றாவதாக பார்த்தா அவர்களுடைய கணக்குல வந்து நூறு நன்மைகள் எழுதப்படுகிறது. நான்காவதாக பார்த்தா அவர்கள் வந்து அடிமைகளுக்கு உரிமை கொடுத்த நன்மை பெறுகிறார்கள் அப்படிங்கிறாங்க. அடிமைகளுக்கு உரிமை கொடுக்கறது என்னன்னா, இந்த காலத்துல அடிமையெல்லாம் யாருமே இல்லை. இப்ப நம்ம முன்னாடி ஒருத்தவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னா அந்த கஷ்டத்தை நம்ம போக்கி கொடுத்தா எவ்வளவு நன்மை கிடைக்குமோ அதுக்கு நிகராக வந்து பார்த்தா அடிமை உரிமையை வித்தா நமக்கு நன்மை கிடைக்கும். அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்கன்னா அடிமையை காசு கொடுத்து விலைக்கு வாங்கி வேலைக்கு வச்சுப்பாங்களாமா. அவங்களுக்கு எந்த ஒரு மரியாதையும் கொடுக்க மாட்டாங்க, கஷ்டப்படுத்துவாங்க. அப்படிப்பட்ட அகப்பட்ட அடிமையை விடுவித்தா எவ்வளவு நன்மை கிடைக்குமோ அந்த மாதிரி ஒரு பத்து அடிமையை விடுவித்த நன்மையை அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். அடுத்தது ஐந்தாவது, இதுதான் ரொம்ப முக்கியம், ஷைத்தானை விட்டு பாதுகாவல் கிடைக்கும் ஒரு நாள் முழுவதும்னு சொல்லப்படுது. இதை நம்ம ஓதுறதுனால இந்த சைத்தான் ஒண்ணு மட்டும், அந்த சைத்தான் ஒருத்தன் நம்மள்ட்ட இல்லாம இருந்தானாவே நமக்கு எல்லா காரியமும் லேசாக நடக்கும், தடுங்கள் இல்லாம போகும், நம்ம தீன் விஷயத்துல ஒழுங்கா இருப்போம், காரியத்துல தவறான விஷயத்த தவறான முடிவை எடுக்க மாட்டோம், கோவப்பட மாட்டோம், வீட்டுல பிரச்சனை வராது, பொறுமையை இழக்க மாட்டோம். அந்த மாதிரி பார்க்கும்போது சைத்தானை நம்மளை விட்டு துரத்திட்டாவே நம்ம ரொம்ப நல்லா இருப்போம், நமக்கு நல்ல காலம் வந்துருச்சுன்னு அர்த்தம். அப்படி இருக்கும்போது இதை ஓதுனா இந்த அஞ்சு சிறப்புகளுமே உங்களுக்கு கிடைக்குது. அதே நேரத்துல நீங்க இதை ஓதும் போது அர்த்தம் உணர்ந்து பொறுமையாக ஓதுங்க. ஏன்னா நம்ம நிறைய நேரத்துல ஓதுறோம், அர்த்தத்தையே உணர மாட்டேங்கிறோம். நான் இப்ப அர்த்தம் சொல்லித்தரேன், அதை மனசுல பதிய வச்சுட்டு ஓதுங்க. அப்பதான் இதோடைய முழு சிறப்பை நம்ம பெற முடியும். முதல்ல என்னது, லா இலாஹா இல்லல்லாஹு அப்படின்னா என்ன அர்த்தம்? வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லைன்னு அர்த்தம். வஹுதஹு லா ஷரீக லஹு, அவன் ஒருவன், அவனுக்கு ஒப்பானவன் யாரும் இல்லை. லஹுல் முல்கு வலகுல் ஹம்து, அவனுக்கே ஆட்சி உரியது, அவனுக்கே புகழும் உரியது. வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர், அவன் எல்லா பொருளின் மீதும் சக்தி உடையவனாக இருக்கிறான்னு அர்த்தம். இந்த அர்த்தத்தை நீங்க மனசுல வச்சுட்டு நீங்க என்ன பண்ணணும், ஓதணும். அப்ப எத்தனை தடவை ஓதணும்னு கேட்டீங்கன்னா நீங்க வந்து இதை வந்து நூறு முறை ஓதுவது சிறந்ததாக இருக்கு. இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தினமும் காலையில ஃபஜ்ர் தொழுததுக்கு அப்புறம் இதை பத்து முறை ஓதுவாங்களாமா. அந்த முசல்லா விட்டு எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே, தொழுத இடத்தை விட்டு எழுந்திருக்கிற முன்னாடி அந்த காலை கூட நவுத்த மாட்டாங்களாமா, பத்து தடவை ஓதுவாங்களாமா. சுபஹானல்லாஹ், அல்லாஹுடைய கிருபையில இதை நான் கேட்ட நாள்ல இருந்து நான் காலையில ஃபஜ்ர் தொழுகிறப்பெல்லாம் நான் வந்து அதுக்கப்புறம் இதே தான் ஓதுவேன். அந்த நாள் முழுவதும் நமக்கு விரும்பாத எந்த காரியமும் நடக்காது, எல்லாமே நமக்கு சௌகரியமாக வந்து அமையும். நம்ம ஆசைப்பட்டதுதான் நடக்கும். நம்மள்ட்ட யாரும் போட்டி போட மாட்டாங்க, சண்டை போட மாட்டாங்க, நம்மளுக்கு வந்து எந்த ஒரு நஷ்டமோ நோவோ பிரச்சனையோ வராது, நம்ம கவலைப்படாம வாழலாம். அப்ப வந்து இது காலையில ஃபஜ்ர்ல பத்து முறை தினமும் ஓதிவாங்க. அது இல்லாம நீங்க ஒரு நாள் முழுவதும் எடுத்துக்கிட்டா ஏதாவது ஒரு நேரத்துல பிரிச்சு பிரிச்சு ஓதலாம், இல்ல ஒட்டுக்கா ஓதலாம். ஒரு நேர தொழுகைக்கு பின்னாடி இருபது தடவை அப்படின்னு ஓதலாம். அப்படி ஓதி நீங்க நூறு தடவை ஓதி முடிச்சிட்டீங்கன்னா இந்த உலகத்திலேயே வைத்து இந்த அன்னைக்கு நன்மையில சிறந்தவங்க நீங்க தானாமா. சுபஹானல்லாஹ். அப்ப காலையில ஃபஜ்ர் தொழுதுக்கு பிறகு பத்து முறையும் ஓதிருக்காங்க, ஒரு நாள் முழுவதும் நூறு முறையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிருக்காங்க. ஒழு செய்துட்டு வந்ததுக்கு அப்புறமும் முதல்ல இதை தான் ஒரு தடவை ஓதுவாங்களாமா. அப்படி நம்ம இதை ஒரு தடவை ஓதும் போது நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுது, நமக்கு சொர்க்கத்து வந்து சொர்க்கத்துடைய பாக்கியம் நமக்கு கிடைக்குது. அப்ப நிறைய நேரத்துல நிறைய இடங்கள்ல இதை ஓதியிருக்காங்க.
அவ்வளோ சிறப்புமிக்க இந்த கலிமாவை நீங்க இன்னைக்கு நூறு தடவை ஓதுறீங்கன்னா ஜும்மானால அமல்களை கொண்டு அலங்கரித்த உயர்ந்தபட்ச நன்மை உங்களுக்கு தான் கிடைக்கும். அப்ப அதிக நன்மையை செஞ்சவங்க என்ன நினைப்பாங்க, என்ன அனுபவிப்பாங்க? இன்னைக்கு நாளுடைய எல்லா சிறப்பையுமே அனுபவிப்பாங்க. அல்லாஹுடைய மன்னிப்பை பெறுவாங்க. அவர்களுடைய துவாக்கள் மறுக்காமல் கபுலாகும். அவர்களுடைய குடும்பத்திலையும் வீட்டிலையும் நிம்மதி கிடைக்கும். அடுத்த எட்டு நாட்களுக்கு எல்லா நல்ல விஷயங்களையுமே அல்லாஹ் லேசாக்கி வைப்பான். அடுத்த ஜும்மா வரையும் கூட நமக்கு இதனுடைய பலனை பெற்றுக்கொள்ளலாம். அதனால இந்த ஜும்மாவுடைய நாள்ல நீங்க என்ன பண்ணுங்க, இதை நீங்க வந்து எப்படி வேணா பிரிச்சு பிரிச்சு ஓதிக்கோங்க. நூறு முறை ஓதுறதுக்கு முயற்சி பண்ணிருங்க. இப்ப நம்ம கேட்ட கையோட ஒரு பத்து முறை நம்ம ஓதிட்டு போகலாம். நீங்க வந்து மீதம் வந்து தொண்ணூறு முறை நீங்க எப்ப முடியுதோ இந்த நாள்ல அப்ப நீங்க ஓதிக்கோங்க. ஏன்னா ஒரு அமலை கேட்டிருக்கோம், அதை நம்ம அப்படியே விட்டுட்டு போறது நல்லா இல்லை. நம்ம செஞ்சுட்டு போனோம்னா ஒரு நன்மை இருக்கும். அந்த நூறுக்கு இந்த பத்து ஒரு அஸ்திவாரமாக அமையும். மிச்சம் இருக்கக்கூடியதையும் அல்லாஹும் செய்ய நம்மளை வைப்பான். ஒன்று ஆரம்பிச்சிட்டோம்னா நம்ம செஞ்சிருவோம். அதனால இப்ப என்னோட சேர்ந்து ஓதுங்க. அதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மற்றவங்களும் நன்மை பெறட்டும். எத்தனையோ பேர் துவா செய்ய சொல்றீங்க. இன்னைக்கு ஜும்மாவுடைய நாள்ல உங்களுக்காக நான் துவா செய்றேன். நான் அவ்வப்போது உங்களுக்கெல்லாம் பார்க்கும்போது நான் துவா செஞ்சு கொண்டு தான் இருக்கேன். கமெண்ட் படிக்கும் போதும் நான் துவா செய்வேன். அது இல்லாம என்னுடைய துவாலையும் நான் கேட்பேன். நான் இந்த மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்காங்க, எனக்கு ஞாபகம் இருக்கிறதெல்லாம் பொதுவான விஷயங்கள் எல்லாம் சொல்லி கேட்டு அவர்களுக்கு சிறந்ததை கொடுன்னு சொல்லிட்டு நான் கேட்டுட்டு தான் இருக்கிறேன். உங்களுடைய முயற்சியை மட்டும் கைவிடாதீங்க. அல்லாஹ் உங்களுக்கு நற்கூலி வழங்குவான். எனக்காகவும் இன்ஷா அல்லாஹ் நீங்க துவா செய்து கொள்ளுங்க. இப்ப நம்ம ஓதலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். அல்லாஹ்வே போதுமானவன், பொறுப்பேற்பவன் அவனே சிறந்தவன். கவலைப்படாதீங்க, அல்லாஹ் உங்களுக்கு லேசாக்கி வைப்பான். அல்லாஹ்வே போதுமானவன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.